எக்ஸாமில் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாங்கள் ஜஸ்ட் பாஸ் எடுத்துட்டு ஹாப்பியாக இருப்போம். நீங்கள் 98 எடுத்துட்டு அழுவீங்க, 2 மார்க்கு போயிட்டேன்ட்டு. இதான் பொம்பளைய. நாங்கள் 38 எடுத்தாலும் டேய் பாஸ் ஆயிட்டோம்டா கத்தருக்கு சோத்திரன்ட்டு போவோம். நீங்கள் அந்த 2 மார்க்கு போச்சுமான்னு அழுகிறது தான் லேடிஸோட கவலை. சரி, கத்தருக்கு மகிமை. எழுதுங்க என்ன குறிங்க என்னப்பா. ஏன்னா பைபிள் வந்து ஒன்ஸ் பாஸ் அப்படி போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி ஐயோ நீங்கள் நினச்சாலும் திரும்பி ஞாபகம் வராது. சில நேரம் நான் மெடிடேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு சில நேரம் மறந்துடும். சில நேரம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு தாட் ஆண்டவர் கொடுப்பாரா, டக்குன்னு செல்ஃபோன் எடுத்து எழுதிடுவேன். செல்ஃபோனில் உடனே எழுதிடுவேன். ஏன்னா ஒரு தடவை வர்றது அடுத்த தடவை என்ன செய்யாது, வராது. அதனால தான் நான் எழுத சொல்லுவேன். என்கிட்ட எல்லாரும் கேட்குறாங்க, பிரதர் எப்படி நீங்கள் இப்படி வசனம் சொல்றீங்கன்னு. ஒன்லி சிம்பிள், தேவனுடைய கிருபை. ரெண்டாவது, நான் நினைக்கிறதை எழுதிக்கிட்டே இருப்பேன். எந்த அளவுக்கு எழுதுகிறீர்களோ, எந்த அளவுக்கு உங்கள் புத்தகங்களை, வேத புத்தகங்களை கிறுக்குகிறீர்களோ, அந்த அளவுக்கு ஞாபக சக்தியை கத்த தருவா. அல்லேலூயா.